தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் வந்து எடப்பாடி பழனிசாமி அவர்கள் பாஜக கூட்டணியை அமைப்பதற்கு முன்பாகவே வந்து ஒரு விஷயத்தை சொன்னார். அவர்கள் காசு கொடுத்தும் வந்து திமுகவின் தொண்டர்களே வரல. இந்த இலவச லேப்டாப்ன்ற ஒரு விஷயத்தையே வந்து நிறுத்தி வச்சுட்டாங்க திமுக ஆட்சிக்கு வந்தவுடன். திமுக எப்போல்லாம் ஆட்சிக்கு வராங்களோ அப்போல்லாம் வந்து ஒரு விஷயத்தை பண்ணுவாங்க. அதிமுக ஏதாவது ஒரு திட்டத்தை கொண்டு வந்தால் அதை வந்து அடியோட முடக்க பார்ப்பாங்க. இப்போ ஒரு கன்ஸ்ட்ரக்ஷன் கம்பெனி வந்து ஒரு இடத்துல போய் கட்டணம் கட்டுறாங்கன்னா திமுக கவுன்சிலருக்கு தெரியாமல் வந்து அதை கட்டவே கூடாது. சொல்லி கொட்டிட்டா அந்த இடத்துல திமுக கவுன்சிலர் வந்துடுவார்.
Pesu Tamizha Pesu நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட இருக்கக்கூடிய சிறப்பு விருந்தினர் யாரு அப்படின்னா ஜேர்னலிஸ்ட் லியோ அவர்கள் தான் இணைஞ்சிருக்காங்க. அவங்க கூட தான் பேச போறோம். வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், இப்போ எடப்பாடி அவர்கள் அந்த மக்களை காப்போம் தமிழகத்தை மீட்போம் ஆரம்பிச்சு நேத்தோட 50 நாள் முடிஞ்சிருச்சு. 50 நாள் முடிஞ்சுமே இன்னுமே சில எதிர்க்கட்சிகள் என்ன சொல்றாங்கன்னா, அவருக்கு சேரக்கூடிய கூட்டம்ன்றது ஆர்கானிக்கா சேரல, காசை கொடுத்து கூப்பிடுறாங்க அப்படின்ற விமர்சனத்தையே தொடர்ந்து வச்சுட்டு இருக்காங்களே சார். இந்த 50 நாள் பயணம் எப்படி இருந்துச்சு, அந்த விமர்சனத்தை எப்படி பாக்குறீங்க?
இல்லை, முதலாவதாக எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வந்து எதுக்கு வந்து இந்த தேர்தல் பிரச்சாரத்தை, அந்த பரப்புரையை வந்து முன்கூட்டியே கிட்டத்தட்ட ஒரு வருடத்துக்கு முன்பாகவே ஆரம்பிச்சிட்டார். 10 மாதங்கள் முன்பாகவே ஆரம்பிச்சிட்டார்.
ம்
அது ஆரம்பிக்கும் போதே நிறைய பேர் என்ன சொன்னாங்க, எலெக்ஷன் நேரத்தில் தான் எப்பொழுதுமே இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் ஆரம்பிப்பாங்க, ஏன் இப்படி ஆரம்பித்தார் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருக்குள்ளும் ஒரு கேள்வி எழுந்தது. அதுக்குள்ளேயே வந்து நீங்கள் பார்த்துருப்பீங்க நிறைய விஷயங்கள் அதிமுகவிலேயே நடந்தது. இதுக்கும் அதுக்கு என்ன நிறைய பேர் வந்து கம்பேர் பண்ணி பேசுகிறாங்க. நான் ஃபஸ்ட்டு வந்து எனக்கு தெரிஞ்சு ஜூலை மாதம்னு நினைக்கிறேன், 27 அந்த காலகட்டத்தில் வந்து ஆரம்பித்தார்.
ம்
கிட்டத்தட்ட ஒரு 100 தொகுதி, 120 தொகுதிகளுக்கு மேலே வந்து சுற்றுப்பயணம் மேற்கொண்டு விட்டார். இது 50வது நாள் அந்த சுற்றுப்பயணத்தில். இந்த சுற்றுப்பயணத்தில் கிட்டத்தட்ட அவர் வந்து 1 கோடி மக்களை வந்து சந்திச்சுட்டு வந்திருக்கார். தமிழகம் முழுக்கும் ஆல்மோஸ்ட் வந்து பாதிக்கு பாதி தமிழ்நாட்டை கவர் பண்ணிட்டார் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லலாம் எடப்பாடி பழனிசாமி.
ம்
இந்த குறிப்பிட்ட நாட்களில் முக்கியமான இஷ்யூ, பல இஷ்யூவில் வந்து அவர் அட்ரஸ் பண்ணியிருக்கார். உங்களுக்கு வந்து தமிழ்நாடை வந்து நீங்கள் வந்து எப்படி சொல்கிறது, ஒரு நிலப்பரப்பாக அந்த அமைப்பை கொண்டதில்லை தமிழ்நாடு. ஒரு பக்கம் பார்த்தோன்னா மலைப்பகுதி இருக்கும், இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா கடல் சார்ந்த இடம், இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா அந்த டெல்டா பக்கம். அதே போல் தென் தமிழகத்தில் வந்து அங்கேயும் விவசாயம் பண்ணுவாங்க. அங்கே வந்து கொஞ்சம் வாழை, தென்னை அப்படின்னு சொல்லிட்டு பண்ணுவாங்க. இந்த திருப்பூர், கோயம்புத்தூர் பக்கம் பார்த்தீங்கன்னா பனியன் தொழிற்சாலைகள் இருக்கும், அதே போல் தேங்காய் தொழிற்சாலைகள் இருக்கும். இன்னொரு சில பகுதிகளில் பார்த்தீங்கன்னா பட்டு நெய்வாங்க. இப்போ சென்னை, அதுக்கப்புறம் காஞ்சிபுரம், செங்கல்பட்டு இந்த பகுதிகளில் பார்த்தீங்கன்னா ஐடி மற்றும் தொழிற்சாலை இருக்கும். இன்னும் அவர் வந்து இந்த பக்கம் வரல. இப்போ வந்து எங்கெல்லாம் வந்து தமிழகத்தின் கடைக்கோடியில் வந்து மக்கள் வந்து இந்த திமுகவின் ஆட்சியில் தொழில் ரீதியாக ஒடுக்கப்பட்டிருக்கிறார்களோ, குறிப்பாக சொல்லணும்னா பனியன் தொழிற்சாலை அவங்களுக்கெல்லாம் வந்து அந்த மின் விநியோகம் பண்ணுறதுல வந்து மிகப்பெரிய சிக்கலை வந்து சந்திக்கிறாங்க. ஒரு பக்கம் வந்து ஜிஎஸ்டி அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. இன்னொரு பக்கம் வந்து எந்த டைமில் வந்து அந்த தொழில் வந்து அதிகமாக வந்து போயிட்டுருக்கோ, எப்படி சொல்கிறதுனா இப்பொழுதெல்லாம் வந்து ஒரே நேரத்தில் அந்த ஆலை இயங்குதோ அப்போல்லாம் வந்து அதிக கரண்ட் பில்லும், அதே போல் எப்போ இயங்கலையோ குறைந்த கரண்ட் பில்லும், இந்த மாதிரியான ஒரு விஷயங்களை வந்து அவங்க ஃபேஸ் பண்ணுறாங்க அங்கே இருக்கிற நெசவாளர்கள், தறி வச்சுருக்கவங்களாம். ஸோ இதை வந்து அட்ரஸ் பண்ணியிருக்காரு. அதே போல் டெல்டா மாவட்டங்களில் போயிட்டு, ஏன்னா தமிழ்நாட்டோட நெற்களஞ்சியமே தஞ்சை தான், அங்கே போயிட்டு நிறைய விஷயங்களை அட்ரஸ் பண்ணியிருக்காரு. அதே போல் தென் தமிழகத்துலேயும் போயிட்டு நிறைய விஷயங்களை வந்து அட்ரஸ் பண்ணியிருக்காரு. ஏன்னா இங்கே இருக்கிற குற்றச்சாட்டு என்னென்னா, வட தமிழகம் தான் வந்து தொழில் ரீதியாக வந்து முன்னேறி இருக்குது, தென் தமிழகம் ஆகலை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு குற்றச்சாட்டு இருக்குது. அதையும் போய் அட்ரஸ் பண்ணியிருக்காரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள். அதே போல் அவருக்கு கூடிய கூட்டம் வந்து ஆர்கானிக் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு நிறைய தரப்பால் சொல்லப்படுது. நீங்கள் பார்த்துருப்பீங்க, கோயம்புத்தூரில் அவர் உதயநிதி ரோட் ஷோ வச்சார். நடிகர் விஜய் போன அடுத்த நாளே வச்சார் அப்படின்னு நினைக்கிறேன். அங்கே எவ்வளோ கூட்டம் கூட்டுச்சு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, நீங்கள் இப்போ கூட்டத்தை பார்த்துருக்கவே முடியாது.
ஆமா சார்.
இப்போ வந்து உதயநிதி வராதுன்னு சொல்லிட்டு யாரும் சும்மாலாம் வர மாட்டாங்க. திமுக தரப்புலேருந்து காசு கொடுத்தா கூட்டு வந்திருப்பாங்க. அவர்கள் காசு கொடுத்தும் வந்து திமுகவின் தொண்டர்களே வரல, ஓகேங்களா. ஆனால் எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு அப்படி இல்லை. மக்கள் மத்தியில் வந்து ஒரு அதிருப்தி இருக்குது. பல்வேறு கட்டங்களில் அதிருப்தி இருக்குது. இளைஞர்கள் மத்தியிலும், பெண்கள் மத்தியிலும், அதே போல் வேலைக்கு போகிறவங்க மத்தியிலும், அதே போல் கல்லூரி மாணவர்கள் மத்தியிலும் இருக்குது. ஏன்னா ஒவ்வொருவங்களுக்கு நம்ம கிளாஸிஃபை பண்ணலாம். பெண்களுக்கு என்ன பிரச்சனைனா, பெண்களுக்கு வந்து பாதுகாப்பே இல்லை தமிழ்நாட்டில். நீங்கள் பார்த்துருக்கலாம், எங்கெல்லாம் வந்து செல்வி ஜெயலலிதா அவர்கள் இருந்த அந்த 10 ஆண்டு காலத்தில் அவங்க ரொம்ப அந்த விஷயத்தை சென்சிட்டிவாக பார்ப்பாங்க. ஏதாவது ஒரு குற்றம் அப்படி நிகழ்ந்துருச்சுன்னா அந்த அந்த யார் கட்சிக்காரங்களாக இருந்தாலும், பொதுமக்களாக இருந்தாலும், காவல் அதிகாரிகளாக இருந்தாலும் தூக்கி அடிச்சிடுவாங்க.
ம்.
அவங்க பார்க்கவே மாட்டாங்க. ஸோ அந்த மாதிரி இந்த 5 ஆண்டுகளில் மிகப்பெரிய அளவில் தமிழகம் முழுவதும் நடக்குது. நம்ம சென்னையில் மத்தியில் இருக்க அந்த பல்கலைக்கழகத்துலேயும் நடந்தது. அது வந்து ஒரு சிறந்த எடுத்துக்காட்டு. அதுவும் யாரால் அது நிகழ்த்தப்பட்டது அப்படின்னு கூட நம்மளுக்கு தெரியும். அது அது ஆக்சுவலாக அது ஒரு எடுத்துக்காட்டே போதும். அப்புறம் ஓடும் ரயிலில் வந்து பாலியல் துன்புறுத்தல் நடந்தது அப்படின்னு சொல்லிட்டு பெண்களுக்கு வந்து மிகப்பெரிய பாலியல் துன்புறுத்தல் தமிழகம் முழுவதும் நடந்து கொண்டிருக்கு. இதை வந்து தடுக்க முடியல. அதே போல் சட்ட ஒழுங்கு பார்த்தீங்கன்னா, நம்ம கவின் அந்த பையன் வந்து கொலை செய்யப்பட்டார்ல, அதிலிருந்து சென்னையில் ஆம்ஸ்ட்ராங் கொலைன்னு ஒரு மாநில கட்சியோட தலைவர் அவர், ஒரு தேசிய கட்சியோட மாநில தலைவர் அவர், அவரையே வந்து வெட்டி கொலை செய்கிறார்கள். அதெல்லாம் வந்து இவங்க சாதனையாக வந்து சொல்லிக்கிறாங்க. இந்த நாங்கள் வந்து உடனே கைது பண்ணிட்டோம் குற்றவாளிகளை அப்படின்னு சொல்லிட்டு. அவருக்கு ஏற்கனவே வந்து அந்த மாதிரியான அச்சுறுத்தல் இருந்தது. அவருக்கு வந்து பாதுகாப்பு கொடுத்துருக்கணும். அதே போல் வந்து அவருக்கு எப்பயுமே பாதுகாப்பில் அப்படி அச்சுறுத்தல் இருக்குன்னா அவருக்கு வந்து பாதுகாப்பு காவலர்கள் இருந்திருக்கும், அவங்களும் இல்லை. ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள் வந்து சட்ட ஒழுங்கில் இருக்குது.
அதே போல் கல்லூரி மாணவர்களுக்கு என்ன பிரச்சனை அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் கேட்கலாம். கல்லூரி மாணவர்களுக்கு என்ன பிரச்சனைனா, இந்த இலவச லேப்டாப்புன்ற ஒரு விஷயத்தையே வந்து நிறுத்தி வச்சுட்டாங்க திமுக ஆட்சிக்கு வந்தவுடன். உங்களுக்கு தெரிஞ்சிருக்கலாம், சென்னையில் வந்து இந்த 2000 தொடக்கத்தில் தான் வந்து இந்த ஐடி துறை வந்து ரொம்ப முன்னேறியது. திமுக எப்போல்லாம் ஆட்சிக்கு வராங்களோ அப்போல்லாம் வந்து ஒரு விஷயத்தை பண்ணுவாங்க. அதிமுக ஏதாவது ஒரு திட்டத்தை கொண்டு வந்தால் அதை வந்து அடியோடு முடக்க பார்ப்பாங்க. ஃபார் எக்ஸாம்பிள் அம்மா உணவகம், லேப்டாப்பு, தாலிக்கு தங்கம், இந்த மாதிரி நிறைய விஷயங்களை, அந்த இலவச கறவை மாடு, இலவச ஆடு அப்படின்னு சொல்லிட்டு நிறைய விஷயங்களை வந்து சொல்லிக்கொண்டே போகலாம். ஆனால் செல்வி ஜெயலலிதா அவர்கள் அப்படி இல்லை. டைட்டில் பார்க் வந்து கருணாநிதி அவர்கள் தான் ஆரம்பித்தார். ஆனால் அதை மிகப்பெரிய அளவில் வந்து பிரம்மாண்டமாக வந்து கொண்டு போனது செல்வி ஜெயலலிதா அவர்கள் தான். நீங்கள் டைட்டில் பார்க் தொடங்கி கேளம்பாக்கம் வரைக்கும் இன்றைக்கி அத்தனை IT company இருப்பதற்கு காரணம் வந்து செல்வி ஜெயலலிதா அவர்கள் தான். அதுக்கு வந்து அவர் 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 எப்படி யோசிக்கிறாருன்னு பாருங்கள். செல்வி ஜெயலலிதா அவர்கள் இந்த ஐடி கம்பெனிலாம் வருது, இப்போ படிக்கிற பள்ளி மாணவர்களுக்கு நம்ம இலவசமாக ஏன்னா அவங்களால லேப்டாப் வாங்க முடியாது, நம்ம லேப்டாப் இலவசமாக கொடுத்தாதான் இப்போ டெவலப் ஆகிட்டு இருக்குல்ல இந்த ஐடி கம்பெனியில் போய் அடுத்த 5 ஆண்டுகள்லையோ இல்லை 10 ஆண்டுகள்லையோ வந்து வேலை செய்ய முடியும்னு சொல்லிட்டு அப்போ இருந்தே அவங்க ஆட்சிக்கு வந்த தொடக்கத்திலிருந்தே வந்து அவங்க இலவச லேப்டாப் கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. தொடர்ந்து 5 வருடம் கொடுத்தாங்க. ஸோ நான்லாம் வந்து இலவச லேப்டாப் வாங்கினேன், ஓகேங்களா. அந்த 2013 14 அந்த காலகட்டங்களில் இலவச லேப்டாப் வாங்கினேன், எனக்கு கொடுக்கப்பட்டது. எல்லாருக்குமே வந்து கிராமப்புற மாணவர்களுக்கும் தமிழ் வழியில் படித்தவங்களுக்கும் அதே போல் அரசு பள்ளி அரசு கல்லூரியில் படிக்கிறவங்க ஒரு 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 மாதிரி இன்ஃபீரியாரிட்டி காம்ப்ளெக்ஸ்னு சொல்லுவாங்க, தாழ்வு மனப்பான்மை இருக்கும். ஒரு கேமரா இருக்குது, அவனுக்கு கேமராவை பற்றி என்னன்னு தெரியாது, அதை தொடர்றதுக்கு அவன் பயப்படுவான், ஐயோ நம்ம ஏதாவது பண்ணிட்டா என்ன ஆகுதுன்னு சொல்லிட்டு. ஸோ அந்த மாதிரி தான் வந்து அவங்க லேப்டாப்பை பார்த்தாங்க. ஸோ அவங்களுக்கு இலவசமாக லேப்டாப் கொடுக்குறது. அப்போ தான் வந்து அதன் மூலமாக நிறைய மாணவர்கள் என்ன பண்ணாங்கன்னா, லைக் ஃபோட்டோஷாப் கற்றுக்கிட்டாங்க, கோடிங் கற்றுக்கிட்டாங்க, நிறைய சாஃப்ட்வேர் அப்ளிகேஷன் வந்து எப்படி யூஸ் பண்ணணும்னு கற்றுக்கிட்டாங்க. நிறைய பேர் வந்து மைக்ரோசாஃப்ட் நிறைய ஆப்ஸ் இருக்குல்ல, வேர்டு, பவர் பாயிண்ட் அப்படின்னு சொல்லி நிறைய விஷயங்கள் கற்றுக்கிட்டாங்க. ஸோ இதெல்லாம் என்ன பண்ணுதுன்னா, ஒரு ஒரு அது வந்து அதோட தாக்கம் வந்து உடனே தெரில, ஒரு 5 வருடம் கழித்து, ஒரு 7 வருடம் கழித்து அவங்கள வந்து அடுத்த லெவலுக்கு கொண்டு போகுது. இன்றைக்கி வந்து இந்த ஐடி துறையில் வந்து சென்னையில் நிறையா பேர் ஒர்க் பண்ணுறாங்கன்னா அதுக்கு வந்து முக்கிய காரணம் செல்வி ஜெயலலிதா அவர்கள். அதுவும் கிராமப்புற ஏழை எளிய மாணவர்கள் ஒர்க் பண்ணுறாங்கன்னா அதுக்கு காரணம் வந்து செல்வி ஜெயலலிதா அவர்கள் தான். ஸோ இந்த திட்டங்கள்லாம் வந்து யாரால் முடக்கப்படுதுன்னா திமுகவால் முடக்கப்படுது. ஏன் முடக்கப்படுதுன்னா அது வந்து செல்வி ஜெயலலிதா கொண்டு வந்தது, எடப்பாடி கொண்டு வந்தது. செல்வி ஜெயலலிதா அவர்கள் இறந்தாலும் அதை வந்து நீட்டிச்சுட்டு போகிறாரு எடப்பாடி பழனிசாமி, அதை வந்து நிறுத்தவே இல்லை. ஏன்னா அதனால் மாணவர்கள் பாதிக்கப்படுவாங்கன்னு அவங்களுக்கு தெரியும். ஆனால் திமுக இப்போ என்ன பண்ணுறாங்கன்னா, இந்த 2026 சட்டமன்ற எலெக்ஷனில் இளைஞர்களோட வாக்கு மிக அதிகம், கிட்டத்தட்ட 25லேருந்து 30% வாக்குகள் வந்து இளைஞர்களோட வாக்குகள். அந்த வாக்குகளை வந்து நம்ம கவரணும், அந்த வாக்குகள் வந்து வேறு எந்த கட்சிக்கும் போகக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் வந்து 20 லட்சம் இலவச லேப்டாப்புகளை தரோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வாக்குறுதி வைக்கிறாங்க.
அதுலேயே வந்து 1008 பிரச்சனைகள் போயிட்டு இருக்கிறதா சொல்கிறாங்க. இன்னும் டெண்டர் கொடுக்கலன்னு சொல்கிறாங்க. அதே போல் எந்த நிறுவனமும் டெண்டர் எடுக்க முன் வரல அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. சில அதிகாரிகளை வந்து அதை நிறுத்தி வச்சிருக்கிறதா சொல்கிறாங்க. ஸோ இது அதிலே வந்து இத்தனைக்கு முன்னுக்கு முன்னா நிறைய விஷயங்கள் நடந்துட்டு இருக்கு. இது வந்து மாணவர்கள் பாதிக்கப்படுறாங்க. தொழில் செய்கிறவங்க எப்படி பாதிக்கப்படுறாங்கன்னா, இப்போ ஒரு கன்ஸ்ட்ரக்ஷன் கம்பெனி வந்து ஒரு இடத்துல போய் கட்டணம் கட்டுறாங்கன்னா திமுக கவுன்சிலருக்கு தெரியாமல் வந்து அதை கட்டவே கூடாது. போய் அங்கே போய் சொல்லி கொட்டிட்டா அந்த இடத்துல திமுக கவுன்சிலர் வந்துடுவார். யாருப்பா வீடு கட்டுறாங்க, என்ன பண்ணுறாங்க, ஸோ அந்த மாதிரி கேட்க ஆரம்பிச்சோம். அவங்களுக்கு நீங்கள் பணம் கொடுத்தாதான் அடுத்த வேலையை ஸ்டார்ட் ஆகும். அந்த மாதிரி விஷயங்கள்லாம் நடக்குது. அதே போல் நம்ம சொல்லிக்கிட்டே போகலாம். இந்த ஆட்சியில் வந்து நடக்கிற ஒவ்வொரு விஷயத்தையும் நீங்கள் வந்து நிறைய காணொலிகள்லாம் சமூக வலைதளங்கள் பார்த்துருப்பீங்க. ரோட்டில் வந்து ஒரு கடை வச்சுருக்க முடியாது, அங்கே வந்து மாமூல் கேட்பாங்க. ஒரு பிரியாணி கடை வச்சுருக்க முடியாது, திமுக காரங்க வந்து இலவச பிரியாணி கேட்பாங்க, மாமூல் கேட்பாங்க. இந்த மாதிரி திமுக ஆட்சி எப்பெல்லாம் வருதோ அப்போல்லாம் வந்து இந்த ரவுடிகளோட ராஜ்யம், அந்த கட்சியோட அராஜகம் என்பது தொடர்ந்து நடந்துகிட்ருக்கும். இது வந்து இப்போ மட்டும் நடக்கலை, 2006 2011 அந்த காலகட்டத்தில் நடந்தது. அதோட தாக்கம் தான் 2011 செல்வி ஜெயலலிதா அவர்கள் வந்து மிகப்பெரிய வெற்றி பெற்றாங்க.
இப்போதான் சார் எனக்கு இருக்கக்கூடிய அடுத்த மிகப்பெரிய கேள்வி என்னன்னா, சில கட்சிகள்லாம் வந்து உயர் பதவியில இருக்கவங்களோ இல்ல உயர் அதிகாரிகளோ அவங்க பண்றதே தப்பு தான், இருந்தாலும் அவங்க தான் இந்த மாதிரி அராஜகத்துல தான் ஈடுபடுவாங்க. ஆனா திமுக பொறுத்தளவுக்கு கட்சியில அடிமட்ட உறுப்பினர் வரைக்குமே எல்லாரும் இந்த மாதிரி பண்றாங்களே, அதுக்கான தைரியம் எப்படி கிடைக்கும்?
இப்போ அதிமுக ஆட்சி காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி அவர்கள் இருக்கும்போதும் சரி, செல்வி ஜெயலலிதா அவர்கள் இருக்கும்போதும் சரி, காவல் நிலையத்திற்கு ஒரு வழக்கு போகுதுன்னா அந்த வழக்கில் வந்து கட்சிக்காரங்க யாரும் தலையிட மாட்டாங்க. டைரெக்டாக காவல் அதிகாரிகள் தான் தலையிடுவாங்க. அப்படி அதில் வந்து கட்சி ரீதியாக ஒரு விஷயம் வருதுன்னா அது லோக்கலில் இருக்கிற கட்சிக்காரன் சொல்ல மாட்டாங்க. கொஞ்சம் மேல்மட்ட லெவலில் இருக்கிற அமைச்சர்கள் இல்லை அந்த ஏரியாவில் இருக்கிற மாவட்ட செயலாளர்கள் அப்படின்னு சொல்லிட்டு போய் சொல்லுவாங்க, இந்த மாதிரி ஒரு விஷயம் வந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் இப்போதைக்கு நீங்கள் பார்த்தீங்கன்னா திமுக ஆட்சி காலத்தில் நம்ம திருச்சியில் வந்து நேருவின் ஆட்கள் வந்து ஒரு காவல் நிலையத்தில் போய் அடிச்சாங்க தெரியுங்களா? ஓகேங்களா, பார்த்துருப்பீங்க அந்த காணொலிலாம் நீங்கள் பார்த்துருப்பீங்க. அதே போல் அது வந்து ஒரு எக்ஸாம்பிள். ஒரு நேரு அமைச்சர் காவல் நிலையத்தில் வந்து ஏதோ பிரச்சனை போய் காவல் நிலையத்தை அடித்து உடைக்கிற அளவுக்கு வந்து அவங்களுக்கு வந்து பவர் இருக்குது. அவர்கள் மீது ஏதாவது வழக்கு போட்டாங்களா, இல்லை அவங்க சிறையில் இருக்காங்களா அப்படின்னு ஒரு கேள்வி இருக்குது. ஆனால் ஒரு சாமானியர்கள் வந்து நீங்கள் ரோட்டில் நடந்து போனாலும் சும்மா நடந்து போனாலும் காவல்துறை கூப்பிட்டு கேட்பாங்க, ஏய் யார் நீ, எங்கே போகிற அப்படின்னு சொல்லி. அது கேட்க வேண்டிய நியாயம் தான். அப்படி கேட்குற நீங்கள் வந்து உங்களை அடிச்சு உடச்சாங்களா அவங்க போலீஸ் ஸ்டேஷனில், அவங்கள ஏதாவது பண்ண முடியுமா? உங்களால் முடியாது. ஏன்னா வந்து அந்த அதிகாரம் திமுகவை தாண்டி நீ திமுக ஆட்சியில் இருக்கும்போது திமுக தொண்டர்களையோ இல்லை திமுக இருக்கிற கவுன்சிலர்களையோ வட்டச் செயலாளர்களையோ ஒன்றிய செயலாளர்களையோ நீங்கள் எதுவுமே பண்ண முடியாது,
தொடக்கூட முடியாது.
தொடக்கூட முடியாது. ஆனால் அதிமுக காலகட்டத்தில் அப்படி இல்லை. ஏதாவது ஒரு விஷயம் பண்ணிட்டீங்கன்னா வச்சுங்களேன், அடுத்ததாக வந்து எஃப்ஐஆர் பதியப்படும், அரெஸ்ட் பண்ணுறாங்களோ இல்லையோ அந்த வழக்கு வந்து தொடர்ந்து விசாரிக்கப்படும். அந்த மாதிரி வந்து ஒரு கிடுக்குப்பிடி அரசாங்கத்தை வச்சுருந்தாங்க. அதனால தான் வந்து சட்ட ஒழுங்கு வந்து மிக சரியாக இருக்கிறது.
இப்போது நடக்கிற கேஸ்லாம் நீங்கள் பாருங்கள், அந்த கிட்னி விவகாரமாகட்டும், அண்ணா யூனிவர்சிட்டி விவகாரமாக இருக்கட்டும், இது எல்லாமே வந்து இந்த விஷயம் நடக்குது. இதுக்கு பின்னாடி வந்து திமுக என்ற கட்சி இருக்குது, இல்லை அந்த கட்சியை சார்ந்தவர்கள் இருக்காங்க. அவங்களுக்குலாம் என்ன தெரியும்னா, நடக்கிறது வந்து நம்ம ஆட்சி, நம்ம ஆட்சியில் வந்து என்ன நடந்தாலும் நம்மளை பாதுகாப்பாங்க அப்படின்னு ஒரு தைரியம் அவங்களுக்கு இருக்குது. அதனால தான் வந்து இந்த மாதிரியான விஷயங்கள் பண்ணுறாங்க. இது ஒரு புறம் இருக்க, திமுக அப்படி இருக்கு ஒரு புறம் இருக்க, திமுக கூட்டணி கட்சிகளும் அப்படி தான். உங்களுக்கு ஏர்போர்ட் மூர்த்தின்னு சொல்லிட்டு தெரியும். ஏர்போர்ட் மூர்த்தி அவர்கள் வந்து அங்கே டிஜிபி ஆஃபீஸ் போனார். அங்கே இருக்கிற விசிகேவி சேர்ந்த சில பேர் வந்து அவர் எப்படி தாக்குதல் நடத்தினாங்க அப்படின்னு சொல்லிட்டு தெரியும். அது வந்து ஒரு அடிதடி சம்பவமாக ஆச்சு. அது தொடர்பாக விடுதலை சிறுத்தைகள் மேலே வந்து வழக்கு பதிவு செஞ்சாங்களா, இல்லை அது அந்த விவகாரம் என்ன ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டு இன்ன வரைக்கும் நம்மளுக்கு தெரியல. ஸோ இதெல்லாம் என்ன காட்டுதுன்னா, திமுக ஆட்சி, நீங்கள் அதிமுக காலகட்டத்தில் இந்த மாதிரி பார்த்தீங்களா? 2016லேருந்து 2021 நீங்கள் கல்லூரி படிச்சிருப்பீங்க, எல்லாம் பள்ளி படிச்சிருப்பீங்க.
ஆமா சார்.
இந்த மாதிரி ஒரு இஷ்யூனாச்சும் நீங்கள் பார்த்துருப்பீங்களா? அப்படி ஒரு இஷ்யூ நடந்து அது வந்து ஜஸ்ட் லைக் தட்னு விட்டு போக மாட்டாங்க காவல்துறையினர்.
இந்த அளவு
என்ன பண்ணுவாங்க, வழக்கு பதிவு செய்வாங்க, ப்ராப்பராக வந்து விசாரணை நடத்துவாங்க. அதை அதுக்கப்புறம் அவங்க தண்டனை வாங்குறாங்கல்ல, அது அடுத்த பட்சம். பட் அது அது அந்த விஷயம் வந்து ப்ராப்பராக நடக்கும். வழக்கு பதிவு செய்கிறது, விசாரணை, அவங்கள அரெஸ்ட் பண்ணுறதெல்லாம் நடக்கும். ஆனால் திமுக காலகட்டத்தில் வந்து அது நடக்கவே நடக்காது. இந்த ஆட்சி காலத்தில் வந்து அது நடக்கவே நடக்காது. இப்போ மட்டும் இல்லை, அது வந்து திமுக எப்போ ஆட்சிக்கு வந்தாங்களோ 1957 அப்போ இருந்து இப்போ வரைக்கும் வந்து அது வந்து அந்த கட்சியில் இருக்கிற ஒரு ட்ரெடிஷன், அதை மாற்றவே முடியாது.
சார், இப்போ இது ஒரு பக்கம் இருக்க, இன்னொரு பக்கம் என்ன சொல்றாங்கன்னா, ஒரு பிரபலமான செய்தித்தாள், அந்த பேரை சொல்ல விரும்பல, அவங்க வந்து பாஜகவுடைய மாநில தலைவராக இருக்கவர் இப்போ திரு Nainar Nagendran அவர்கள் தான், அவரு பதவியை விலகணும், பதவியை விட்டு தூக்க போறாங்க அப்படின்ற மாதிரி சொல்றாங்களே சார். அவருடைய செயல்பாடு நல்லா இருக்கு, அதை கண் கூட பார்க்க முடியுது, எல்லாருமே அதை ஒத்துக்கிறாங்க. அப்படி இருக்கும்போது அந்த செய்தித்தாள் எதுக்காக இந்த மாதிரி பண்ணணும் சார்?
Nainar Nagendran அவர்கள் வந்து யாராலும் வெறுக்கப்படுபவராக இல்லை, ஓகேவா? எல்லாருக்குமே வந்து Nainar Nagendran அவர்கள் ரொம்ப பிடிக்கும். ஏன்னா ரொம்ப அனுசரித்து போகக்கூடியவர், அமைதியானவர். அவர் மேலே வந்து எவ்வளோ குற்றச்சாட்டு வந்தாலும் வந்து ரொம்ப ஈஸியாக ஹேண்டில் பண்ணுறவர். மற்ற பாஜக தலைவர்களை பற்றி எனக்கு தெரியல, அவர் ரொம்ப ஈஸியாக வந்து ஹேண்டில் பண்ணக்கூடியவர். அவர் மாற்றப்படுவார் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறதுனா அதெல்லாம் பிளான்டட் நியூஸ். அது வந்து பாஜகவில் இருக்கும் சில பேராலவே பிளான்டட் செய்யப்படுகிறது அப்படின்னு சொல்லிட்டு நான் கேள்விப்படுறேன். Nainar Nagendran அவர்களுக்கும் தற்பொழுது அதிமுகவின் பொதுச் செயலாளராக இருக்கும் எடப்பாடி பழனிசாமிக்கு ஒரு நல்ல ஒரு காம்போ இருக்குது அப்படின்னு நான் சொல்லுவேன். ஏன்னா வந்து Nainar Nagendran அவர்கள் வந்து அதிமுக என்ற கட்சியிலிருந்து தான் போய் அங்கே பாஜகவில் சேர்ந்தார். அப்படி இருக்கும்போது ரெண்டு பேருக்குமே ஏற்கனவே நட்பு இருக்குது. அந்த நட்பு வந்து இந்த எலெக்ஷனில் கை கொடுக்கும் என்று தான் வந்து டெல்லியில் இருக்கிற பாஜக தலைமை புரிஞ்சு கொண்டு Nainar Nagendran அவர்களை வந்து தலைவராக நியமித்தாங்க. அதை தாண்டி வந்து தென்பகுதியில் வந்து பாஜகவை வலுப்படுத்தணும், நம்ம எல்லா கட்சிக்கும் வந்து நம்ம பிரதிநிதித்துவம் படுத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் annamalai க்கு அடுத்தது Nainar Nagendran அவர்களை வந்து போட்டாங்க. அவரும் வந்து சிறப்பாக செயல்படுகிறார் அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து அதட்டி கூட பேச மாட்டார், கத்த மாட்டார், அடிக்கடி ப்ரெஸ் மீட்லாம் கொடுக்க மாட்டார். ஆனால் வந்து அவர் பின்னால் செய்யும் வேலைகள்லாம் வந்து தமிழகத்தில் வந்து பாஜக வளர்வதற்கு வந்து ஏதுவாக இருக்கும்.
அவரை பிடிக்காத சில பேர் வந்து இதுக்கு பின்னணியில் இயங்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் கேள்விப்படுறேன் அந்த நியூஸுக்கு பின்னாடி.
ஆனா சிலர் வந்து இது செல்லா கூட்டணி, எப்ப வேணா பிச்சுக்கிட்டு போயிடும் அப்படின்ற மாதிரி சொல்றாங்களே சார்.
தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் வந்து எடப்பாடி பழனிசாமி அவர்கள் பாஜக கூட்டணியை அமைப்பதற்கு முன்பாகவே வந்து ஒரு விஷயத்தை சொன்னார். நீங்கள் வந்து அதை கவனிச்சிருக்கலாம். தமிழ்நாட்டில் உள்ள மற்ற கட்சிகளோட வாக்குகளை, அதாவது திமுக எதிர்ப்பு வாக்குகளை நாங்கள் சிதற விட மாட்டோம் அப்படின்னு ஒரு வார்த்தையை சொன்னார். அதோட அர்த்தம் என்னன்னா, தமிழ்நாட்டில் இருக்கிற திமுகவை தவிர்த்து, திமுக கூட்டணி கட்சிகளை தவிர்த்து வேறு யாரெல்லாம் இருக்கிறார்களோ அவர்கள்லாம் எங்கள் பக்கம் வாங்க. அப்போ வந்து நிறைய பேர் என்ன சொன்னாங்க, அதிமுக பாஜக கூட்டணி வந்து சாத்தியமே இல்லைன்னு சொல்லிட்டு சொன்னாங்க. ஆனால் அது நடந்தது. எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வந்து கள யதார்த்தத்தை வந்து புரிந்து கொண்டார். நம்ம தனியாக சந்திச்சுன்னா வந்து நம்ம வெற்றி பெற்றாலும் வந்து அது பெரிய வெற்றியாக இருக்காது. திமுக வந்து மிகப்பெரிய மார்ஜினில் வந்து நம்ம வெற்றி பெறணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் பாஜகவோட கூட்டணி வச்சார். அப்படி வைக்கும்போது செல்லா கூட்டணி, இது இப்போ கூட்டணி வச்சுட்டார், கூட்டணியோட பிரச்சாரம் போகிறாரு. Nainar Nagendran அவர்கள் வந்து கலந்து கொள்கிறாங்க. இரண்டு கட்சி தலைவர்களும் தொண்டர்களும் வந்து பேசிக்கிறாங்க. ஸோ எங்கே போனாலும் சுற்றுப்பயணத்துலையும் வந்து ஒன்றாக தான் இருக்காங்க. இதுக்கப்புறம் வந்து செல்லா கூட்டணின்னு சொல்கிறது, அதே போல் கூட்டணியை விட்டு போவாங்க அப்படின்னு சொல்கிறது வந்து எந்த வகையில் ஏற்றுக்கொள்ளத்தக்கது அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு தெரியல.
நிச்சயமா சார். அப்ப இந்த 2026 அதிமுக பாஜகவுக்கு ஒரு நல்ல இதா இருக்கும்ல சார்?
கண்டிப்பாக. ஏன்னா நீங்கள் 2021 தேர்தலில் அவ்வளோ 10 வருஷம் ஆன்டி இன்கம்பன்சி இருந்தது. பாஜகவுக்கு மிகப்பெரிய எதிர்ப்பு இருந்தது தமிழ்நாட்டில். அதில் 2019 தேர்தலில் பார்த்தீங்கன்னா திமுக தரப்பு கிட்டத்தட்ட 50% மேலே வந்து தாண்டி வந்து வெற்றி பெற்றார்கள். ஆனால் 2024 தேர்தலில் பாருங்கள், அந்த வெற்றியோட சதவீதம் வந்து குறைஞ்சிருக்கும். அதே போல் பல இடங்களில் வந்து அதிமுகவும் சரி பாஜகவும் சரி நூலிழையில் வந்து வெற்றி வாய்ப்பை தவறிட்டு விட்டார்கள். குறிப்பாக annamalai அவர்கள் கோவை மண்டலத்தை அந்த தொகுதி நாடாளுமன்ற தொகுதியில் வந்து குறைந்த வாக்குகள் தான் தோல்வியுற்றார். அதே போல் நாமக்கல், விருதுநகர், விழுப்புரம், கள்ளக்குறிச்சி இந்த மாதிரி தொகுதிகள்லாம் பார்த்தீங்கன்னா அதிமுகவும் நூலிழையில் தான் வெற்றியை தவற விட்டாங்க. அப்படி இருக்கும்பொழுது இந்த தேர்தல் 2026 தேர்தல் என்பது இரண்டு கட்சிகளும் வந்து கூட்டணி வச்சா அது மிகப்பெரிய வந்து வெற்றியை வந்து கொண்டு வரும்னு சொல்லிட்டு அரசியல் ஆய்வாளர்களே கருதுறாங்க. அது கூடிய விரைவில் வந்து நடக்கும். ஏன்னா அந்த ஆன்டி இன்கம்பன்சி போக போக தான் வந்து தெரியும். திரும்பவும் வந்து நம்ம திமுகவுக்கு ஓட்டு போடணுமா அப்படின்னு சொல்லிட்டு மக்கள் யோசிப்பது வந்து இந்த தேர்தல் நெருங்க நெருங்க தான் தெரியும்.
நிச்சயமா சார். எங்க கூட இணைந்து பல கருத்துக்களை பகிர்ந்துக்கிட்டீங்க. நன்றி சார்.
ரொம்ப நன்றி.
ரேபிஸ் உள்ள வந்துடுச்சுன்னா, அதோட அறிகுறிகள் ஆரம்பிச்சிருச்சுன்னா அதுக்கு ட்ரீட்மெண்ட்டே கிடையாது. 100% மரணம்.
பாதுகாப்பு இல்லாத உடலுறவு வைக்கும் பொழுது இந்த மருக்கள் பாதிக்கப்பட்ட நபர்கிட்ட இருந்து இன்னொருத்தருக்கு ஈஸியாக பரவலாம்.
ஃபர்ஸ்ட் நமக்கு சுகர் இருக்கான்றதை செக் பண்ணிக்கணும். சுகர் இருக்கக்கூடிய நிறைய நபர்களுக்கும் கண் எரிச்சல் ஏற்படலாம்.
2-3 பேர் அட் 20 டயபெட்டிஸ் வரக்கூடிய வாய்ப்பு இருக்குது. இதை வந்து ராத்திரி 8 மணிக்கு மேலே இவங்க ரெகுலராக சாப்பிட ஆரம்பிச்சாங்கன்னா,
சைக்கிளிங் பண்ணுறவங்களுக்கு நான் எழுதியே தரலாம், ஹார்ட் ப்ராப்ளம் வராது அப்படின்னு.
Pesu Tamizha Pesu சேனலுக்கு ஆதரவு தந்து கொண்டிருக்கக்கூடிய பார்வையாளர்களுக்கு வணக்கம்.
அரசியல் ஆன்மீகம்னு மட்டும் இல்லாம இப்போ ஹெல்த்லயும் நம்ம வந்தாச்சு.
ஹெல்த் சம்பந்தமான பிரச்சனைகளுக்கும் ஹெல்த் டிப்ஸுக்கும் ஹெல்த் கேருக்கும்
இல்ல ஹெல்த் பத்தி ஏதாவது தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா
ஹெல்த் குரு சேனல் கண்டிப்பா உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும்.
Pesu Tamizha Pesu சேனலுக்கு கொடுக்கக்கூடிய இதே சப்போர்ட்டை ஹெல்த் குரு யூடியூப் சேனலுக்கும் கொடுத்து அந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி உங்க நண்பர்களுக்கு ஷேர் பண்ணும்படி கேட்டுக்கிறோம்.
நம்ம ஹெல்த் குரு சேனலோட லிங்கை டிஸ்கிரிப்ஷன்ல தரோம், மறக்காம செக் பண்ணி பாருங்க.